ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாளில் நாம் கேட்க வேண்டிய வசனம் என்னவென்றால், நம் வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுதல், வசனத்தை ஏற்றுக்கொள்ளுதல், கர்த்தருடைய வசனம் நமக்கு வரும்பொழுது நாம் ஏற்றுக்கொள்ளுகிற விதம் என்பதை குறித்து நாம் இந்த வேளையில நாம் தியானிக்க போகிறோம். தெசலோனிக்கேயருக்கு எழுதின அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயர் எழுதின முதலாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனியருக்கு அவங்களை பார்த்து சந்தோஷப்படுறதை பார்க்கிறோம். அவர் இப்படியாய் சொல்லுகிறார், நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்தாவியின் சந்தோஷத்தோடு திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுகிறவர்களாகி இவ்விதமாய் மக்கேதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும் மாதிரிகள் ஆனீர்கள். எப்படியெனில் உங்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வசனம் மக்கேதோனியாவிலும் அகாயாவிலும் தொனித்ததும் அல்லாமல் நாங்கள் அதை குறித்து ஒன்றும் சொல்ல வேண்டியதாயிராதபடிக்கு தேவனை பற்றி உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று. ஆமென். நம்ம அநேகமான நேரத்துல நம்முடைய கர்த்தருடைய வசனம் நமக்கு நேரா வருகிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம கர்த்தருடைய வசனத்தை நாம் கேட்கிறோம். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் பேசுகிற வசனங்களை நாம் கேட்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கும் போது கூட கர்த்தருடைய ஆலோசனை நமக்கு வெளிப்படுகிறது. அந்த கர்த்தருடைய ஆலோசனை நம்மளுக்கு சில நேரத்துல வெளிப்படுகிறது. கர்த்தர் நம்மளை சில நேரத்துல நம்ம பண்ணுகிற காரியங்களை குறித்து நம்மோடு கூட பேசுகிறார், ஆலோசனை சொல்லுகிறார், நமக்கு ஆறுதல் கொடுக்கிறார், நம்ம அவரை திடப்படுத்துகிறார். ஒருவேளை நம்ம ஏதாவது நம்ம சின்ன சின்ன தவறுகள் பண்ணும்போது கூட அந்த தவறுகள் நீ பண்றேன்னு சொல்லிட்டு அவர் நம்மளை இண்டிகேட் பண்ணி அதை நம்ம கரெக்ட் பண்ற தேவனா இருக்கிறார். சோ கர்த்தருடைய வசனம் வரும்போது அந்த வசனத்தை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கிறோம். அவங்க பரிசுத்தாவின் சந்தோஷத்தோடு இந்த தெசலோனிக்கேயர்கள் ஏற்றுக்கொண்டதுனால அவங்க எல்லா விசுவாசிகளுக்கும் ஒரு மாதிரிகளானார்கள் சொல்லி பார்க்கிறோம். அவங்க வசனத்தை ஏற்றுக்கொண்டு, தெசலோனிக்கேயர்கள் வசனத்தை ஏற்றுக்கொண்டு அவங்க கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாய் மாறினார்கள். ஊழியக்காரர்கள் என்ன சொன்னாங்களோ அதை அவர்கள் பின்பற்றுகிறவர்களாய் மாறினார்கள். மாறி விசுவாசிகள் யாவருக்கும் ஒரு மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஜீவியம் ஜீவித்ததை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வசனம் நம்மை தேடி வந்து கொண்டிருக்கிறதா இருக்கிறது. அப்படி கர்த்தருடைய வசனம் நமக்கு வரும் பொழுது அதை பரிசுத்தாவியின் சந்தோஷத்தோடு நாம் சந்தோஷமா இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு நாம் கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாகி நாம் நம்முடைய விசுவாசம் மற்றவர்களுக்கு சாட்சியா இருக்கத்தக்கதாக, நாம் எல்லாருக்கும் சாட்சியாய் வாழத்தக்கதாக அந்த வசனத்தை நாம் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவர் கிருபை கொடுப்பாராக. மார்க் 4ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அந்த நிலத்துல வந்து விதைகள் போட போறப்ப அந்த வசனமாகி அந்த விதைய சந்தோஷமாய் அவர்கள் ஏற்றுக்கொண்டதை வந்து நாம் பார்க்கிறோம். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வசனம் உங்களுக்கு தேடி வரும்போது ஒருவேளை அந்த வசனம் உங்களை கண்டிக்கிற வசனமா இருக்கலாம், உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிற வசனமா இருக்கலாம், உங்களை திடப்படுத்துகிற வசனமா இருக்கலாம், உங்கள் குறைகளை கூட சுட்டிக்காட்டி உங்களை கரெக்ட் பண்ற வசனமா இருக்கலாம், அப்படிப்பட்ட உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற வசனமா இருக்கலாம்.
அப்படிப்பட்ட வசனத்தை நீங்கள் சாந்தமா ஏற்றுக்கொண்டு கர்த்தரை பின்பற்றி நீங்க எல்லா விசுவாசிகளுக்கும் மாதிரிகளாய் நீங்கள் வாழும்படி கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவீராக. சந்தோஷமாய் கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். மார்க் 12ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துடைய உபதேசத்தை விருப்பத்தோடு கூட ஜனங்கள் கேட்டு வந்தார்கள். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் கூட கர்த்தருடைய உபதேசத்தை விருப்பத்தோடு கூட கேட்டு அதை நாம் பின்பற்றும் பொழுது கர்த்தராகிய தேவன் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிறவர்கள், தியானிக்கிறவர்கள், கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்ற வசனத்தின்படி இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருந்து அவருடைய வசனத்தின் மேல பிரியமா இருக்கிற மனுஷன், தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வசனத்தின்படி கர்த்தராகிய தேவன் அப்படியாய் நாம் செய்கிற காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிறார், ஆசீர்வதிக்கிறார். அவர் நம்மை வழிநடத்துகிற தேவனா இருக்கிறார். சந்தோஷமாய் கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு நாம் கர்த்தரை பின்பற்றுவோம். கர்த்தருக்கும் விசுவாசிகளுக்கும் நாம் அற்புதமான ஒரு சாட்சியாய் வாழ கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டுவார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். Thank you. God bless you.